இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடரும் ராமதாஸ் அன்புமணி மோதல். 2026 தேர்தல் வரை நானே கட்சியின் தலைவர் என ராமதாஸ் திட்டவட்டம். பாண்லே பால் நஷ்டத்தில் விற்கப்படுகிறது. உறுதிமொழி கூட்டத்தில் அதிகாரிகள் தகவல். அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக கோரி போராட்டம் மங்களம் தொகுதி காங்கிரஸ் சார்பில் நடைபெற்றது. அன்புமணியுடனான பேச்சுவார்த்தை டிராவில் முடிந்துள்ளதாகவும் 2026 சட்டமன்ற தேர்தல் வரை நானே தலைவர் பதவியில் தொடர்வேன், 90% தொண்டர்கள் என் பக்கம்தான் இருக்கின்றனர் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் நிருபர்களிடம் கூறியதாவது: எனக்கும் செயல் தலைவருக்கும் நடக்கும் பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. சிறந்த ஆளுமைகள் உள்ள இரண்டு பேரின் சமரச பேச்சுவார்த்தைகள் டிராவில் முடிந்துவிட்டது. இங்கே இருந்து கட்சியை வளர்ப்பது நான். அவர் வெளியே சென்று மக்களை சந்திப்பதுதான் திட்டம். தோட்டத்தில் பூட்டிய கதவுகளுக்குள் இருந்து கொண்டு என்னால் தொண்டர்களை சந்திக்காமல் இருக்க முடிவதில்லை. இது கடைசியாக பஞ்சாயத்தில் முடிந்தது. 14 பேர் எனக்கு பஞ்சாயத்து செய்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுத்தர தயார் என கூறினேன். அதற்காக கௌரவ தலைவர் வன்னியர் சங்க தலைவரை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று மாநாட்டிற்கு முன்பே சொன்னேன். இதற்கு அவர் மறுக்கவே என்னுள் இருந்த கோபம் வெளியே வந்தது. நீயா நானா என பார்த்து விடுவோம் என தொடங்கி தற்பொழுது உங்களை சந்திக்கின்றேன். எல்லாம் எனக்கே வேண்டும். ராமதாசு தோட்டத்தின் கேட்டை பூட்டிவிட்டு அவர் பேரன் பேத்திகளுடன் கொஞ்சி விளையாடட்டும் என தெரிவித்தார். என்னால் அப்படி இருக்க முடியாது. மக்களோடு 46 வருடங்களாக பழகி வருகிறேன். அவர்கள் என்னை உயிராக நினைக்கிறார்கள். நான் அவர்களை உயிருக்கு மேலாக நினைக்கிறேன். அவர்கள் என்னை குலதெய்வம் என அழைக்கின்றார்கள். நான் அவர்களை தொண்டர்களாக இல்லாமல் வழிகாட்டியாக நினைக்கிறேன். 46 ஆண்டுகளாக கட்டி காத்த கட்சியை இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமை ஏற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என கேட்கவே அவமானமாக உள்ளது. கட்சி என்ற மாளிகையில் நான் குடி அமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும் அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் உள்ளது. மாவட்ட செயலாளர்கள் என்னை பார்க்கக்கூடாது என அவர்களிடம் தெரிவித்து என்னை மானபங்கம் செய்கிறார். அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் வந்து இருக்கும். அன்புமணியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை நீக்க வேண்டிய அவசியம் என்ன? இது போன்ற தவறான தகவல்களை கூறி மாவட்ட செயலாளர்களிடம் கூறி என்னை சந்திக்க விடாமல் தடுத்துவிட்டார்.
அமைதி காத்திருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் அவருக்கு நானே முடிசூட்டு நடத்தியிருப்பேன். தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி. குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய மகன் இருக்கக்கூடாது. இதுவே உலகளவில் நீதியாகவும் சாஸ்திர சம்பிரதாயமாகும். என்னை குலசாமி என கூறி என் நெஞ்சை குத்துகிறார்கள். என்னை அகல பாதாளத்தில் தள்ளுகிறார்கள். ஐயாவே என் தெய்வம் என கூறிக்கொண்டு என்னை அவமானப்படுத்துகிறார்கள். என்னை சிறுமைப்படுத்துகின்றனர். என்னை குறிவைத்து தாக்குகின்றனர். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை குத்தி கொண்டேன். உயிருள்ள என்னை உதாசீனப்படுத்திவிட்டு உருவப்படத்தை வைத்து உற்சவம் செய்கின்றனர். என்னை நடைப்பிணமாக்கி நடைப்பயணம் செய்ய போகிறார்களாம். இது எல்லாமே நாடகம். அதில் ஒவ்வொருவரும் நடிகர்கள். 7 ஆண்டுகளுக்கு முன் மோடி பதவியேற்பிற்கு நான் டெல்லி சென்றேன். நான், அன்புமணி, GK மணி சென்றிருந்தோம். அப்பொழுது அன்புமணி சொன்ன வார்த்தை, அப்பா நான் கட்சியை பார்த்து கொள்கிறேன் என கூறிவிட்டு நான் தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என அப்பொழுது கூறினார். 6 வருடங்களுக்கு முன்பே அவருக்கு இது போன்ற எண்ணம் இருந்துள்ளது. அதன் பிறகே அவர் எப்படி தலைவர் ஆனார் என்பது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நடப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிந்ததாக நான் நினைக்கிறேன். 2 ஜாம்பவான்கள் வந்தார்கள். அவரிடம் பேசி எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இந்த தேர்தல் முடியும் வரை அவர் அமைதியாக இருந்திருக்கலாம். பிரச்சனைகளும் பின்புலம் யாரும் இல்லை. யார் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். முயலுக்கு 3 கால்கள் என சொல்லும் நிலையில் அவர் உள்ளார். 40-50 தொகுதிகளை எடுத்து தேர்தல் பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அவர் உழைப்பதற்கு தயாராக இல்லை. தர்மபுரியில் யார் நிற்பது என கேட்கும் பொழுது எப்பொழுதும் அவர் மட்டுமே நிற்க வேண்டும் என தெரிவித்தார். பிறகுதான் நிற்கவில்லை, சௌமியாவை நிற்கப் போகிறார் என்றார். நான் நமது குடும்ப பெண்கள் யாரும் தேர்தலில் நிற்பதில்லை என தெரிவித்தேன். பிறகு அவர்கள் என்னிடம் கூத்தாடி கெஞ்சி சௌமியாவை நிற்க வைக்க என்னை கையெழுத்து போட வைத்தனர். குருமூர்த்தி என்னை இங்கே சந்தித்தார். பிறகு நான் அவரை சென்னை சென்று சந்தித்தேன். 96,000 கிராமங்கள் என் கால்கள் சென்றுள்ளது. வழக்கறிஞர் பாலு சரியில்லை என்பதால் அவரை மாற்றியுள்ளோம். அவரே அந்த பதவியில் இருக்க வேண்டும் என்பது இல்லை. இந்த தேர்தல் முடிந்த பிறகு எல்லாமே அவர் எடுத்துச் செல்லட்டும். அதுவரை நான் தான் தலைவர். நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டினேன். அதில் ஒருவர் லேசாக இவரை விமர்சித்தார். அப்பொழுது அன்புமணி அவர் மீது கோபப்பட்டார். துப்பாக்கி இருந்தால் அவரை சுட்டிருப்பார். நிர்வாக குழு உறுப்பினர்கள் நான் சொல்லிதான் பேச சொன்னதாக அவர் நினைத்து கொண்டார். அப்பொழுதுதான் தலைமை பண்பு அவருக்கு இல்லை என்று நான் சொன்னேன். பணம் வாங்கி கொண்டு அன்பழகன் பதவி கொடுத்து வருவதாக கூறுகிறார்கள். அவர் இங்குதான் இருக்கிறார், நீங்களே கேளுங்கள். நான் செயல் தலைவராக இருக்கிறேன் என்று அப்பா சொன்னதை அவர் மந்திர சொல்லாக எண்ணி இருக்க வேண்டும்.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ராமாயணத்தில் ராமனை காட்டுக்கு போக சொன்னது அவர் தந்தைதான். அன்று மலர்ந்த தாமரை போல ராமன் காட்டுக்கு சென்றார். அதுபோல அவர் செய்திருக்க வேண்டும். இந்த பிரச்னை முடிந்துவிடும் என்ற நம்பிக்கையில் தேர்தல் ஆணையத்திற்கு தலைவர் பதவி குறித்து எந்த கடிதமும் அனுப்பவில்லை. 90% தொண்டர்கள், மக்கள் அனைவரும் என் பக்கம்தான் இருக்கிறார்கள். பாமக ஒரு ஜாதிக்கான கட்சியல்ல. தமிழ்நாட்டில் 324 ஜாதிகளுக்காக பாடுபடும் கட்சி. பாமகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என விரும்பும் கட்சிகளுக்கு தெரியும் நல்லது கெட்டது. யாரை சந்திக்க வேண்டும் என்பது தெரியும். தலைவர் பதவி 3 ஆண்டுகள் மட்டுமே, அது முடிந்துவிட்டது. மீண்டும் பொதுக்குழு கூட்டிதான் முடிவு செய்ய வேண்டும். பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரம் நிறுவனருக்கு மட்டுமே உள்ளது. அவர் எப்பொழுது முடிவு செய்கிறாரோ அப்பொழுது பொதுக்குழு கூட்டம் கூட்டப்படும். கூட்டணி குறித்து நான் தான் முடிவு செய்வேன். தேர்தலை நோக்கி எனது பணி சென்று கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உள்ளது. காலம் போக போக தெரியும். நான் நியமிக்கும் பொறுப்பாளர்கள் எல்லாம் என் பக்கம். இதுவரை தவெகவுடன் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை. அவர்கள் பேசினால் மூத்த தலைவர்களுடன் பேசி முடிவு செய்வோம். எம்ஜிஆர் மறைந்த பிறகுதான் ஜெயலலிதா அரசியலுக்கு வந்தார். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகுதான் பிரேமலதா வந்துள்ளார். அதற்கு முன் குடும்பத்தில் உள்ள பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரவில்லை. நான் எடுத்துள்ள முடிவை பல்வேறு அரசியல் தலைவர்களும் சரியான முடிவு என தெரிவிக்கின்றனர். என் உயிரிலும் மேலான சொந்தங்களே, நான் வழக்கமாக சொல்வது உண்டு. அவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். அமித்ஷா உட்பட பாஜக சேர்ந்த யாரும் என்னிடம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. பாமக பொதுச் செயலாளரை காணவில்லை. கண்டுபிடித்து தந்தால் பரிசு தருகிறேன். குருமூர்த்தி, சைதை துரைசாமி மட்டுமே பிரச்னையை முடிவுக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்தினர். பாஜக சார்பில் பேச்சுவார்த்தை நடத்த வரவில்லை என்றார். பாண்லே பால் லிட்டருக்கு 7 ரூபாய் நஷ்டத்திற்கு விற்பதும் அதனை உபப்பொருட்கள் விற்பனை செய்வது மூலம் ஈடுகட்டும் தகவல் சட்டசபை உறுதிமொழி குழு கூட்டத்தில் தெரியவந்தது. புதுச்சேரி அரசின் லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூடப்பட்டுள்ள நிலையில் கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதார பிரச்சினை மற்றும் பாண்லே நிறுவனத்தின் நிர்வாக சீர்கேடு விவகாரம் எம்எல்ஏ பாஸ்கர் தலைமையில் நேற்று நடந்த சட்டசபை உறுதிமொழி கூட்டத்தில் எதிரொலித்தது. கூட்டத்தில் குழு உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, ஆறுமுகம், சிவசங்கர், ராமலிங்கம், அசோக் பாபு, அதிகாரிகள், கூட்டுறவுத்துறை பதிவாளர் யஷ்வந்தையா, சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், திட்ட இயக்குநர் கோவிந்தராஜ், உதவி இயக்குநர் ஆனந்தலட்சுமி, மகளிர் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கூட்டுறவு துறைகளான பாண்லே, கூட்டுறவு சர்க்கரை ஆலை உள்ளிட்டவைகளை சிறப்பாக நடத்துவது குறித்து விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பாண்லே பால் உற்பத்தியை அதிகப்படுத்த மானிய விலையில் கறவை மாடுகள் அரசு வழங்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு மாடு என்ற விதிகளை தளர்த்த வேண்டும். பால் கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும். பாண்லே அரசு நிறுவனம் அல்ல, அரசின் சார்பு நிறுவனம் என்பதை ஊழியர்களுக்கு உணர்த்த வேண்டும். கையெழுத்து போட்டால் ஊதியம் கிடைக்கும் என்ற மனநிலையை ஒழிக்க வேண்டும் என எம்எல்ஏக்கள் வலியுறுத்தினர்.
இதற்கு கூட்டுறவுத்துறை பதிவாளர் யஷ்வந்தையா பதிலளிக்கையில், பாண்லே நிறுவனம் 2 ஆண்டிற்கு முன் 20 கோடி ரூபாய் நஷ்டத்தில் இருந்தது. கொள்முதல் பாலுக்கு பணம் கொடுக்க முடியாத நிலை இருந்தது. முதல்வரின் தலையீட்டால் கடன் 10 கோடியாக குறைந்துள்ளது. பால் கொள்முதலுக்கு உடனுக்குடன் பணம் வழங்கி வருகிறோம். பால் விலை உயர்த்தக்கூடாது என்ற அரசின் கொள்கை முடிவால் லிட்டருக்கு 7 ரூபாய் நஷ்டத்திற்கு பாலை விற்கிறோம். அதனை பால் உப பொருட்களில் கிடைக்கும் லாபத்தை கொண்டு ஈடு செய்கிறோம். ஏற்கனவே தேசிய பால்வள வாரியம் மூலம் புதிய ஐஸ்கிரீம் பிளான்ட்டை அமைக்க அடிக்கல் நாட்டியுள்ளோம். அது 2 ஆண்டில் செயல்பாட்டுக்கு வரும். மேலும் ஒரு ஐஸ்கிரீம் பிளான்ட் நிறுவனத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நிறுவனத்தில் நோ ஒர்க் நோ பே திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தி வருகிறோம். கூடுதல் ஊழியர்களை கொண்டு தற்போதைய ஐஸ்கிரீம் பிளான்ட்டில் 3வது ஷிப்ட் செயல்பட துவங்கியுள்ளது. பால் கொள்முதலை அதிகரிக்க கூட்டுறவுத்துறை மூலம் 75% மானியத்தில் கறவை மாடு வழங்கப்பட உள்ளது. கூட்டுறவு சர்க்கரை ஆலை கடந்த 2017உடன் லே ஆஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆலை மீது 150 கோடி கடன் உள்ளது. இதில் 45 கோடி பிப்டிக் பாசிக் நிறுவனங்களிடம் வாங்கப்பட்டுள்ளது. இதற்கு வட்டி 80 கோடி ரூபாய் கட்ட வேண்டியுள்ளது. அந்த வட்டியை அவர்கள் தள்ளுபடி செய்தால் ஒரு முறை செட்டில்மெண்ட் கொடுக்கலாம். இல்லாவிட்டால் அவர்களை ஷேர் ஹோல்டராக சேர்த்து கொண்டால் பணம் கட்ட வேண்டி இருக்காது. இருப்பினும் அதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். இதுவரை தொழிலாளர்களுக்கு ஊதியம், EPF, lay off என 53 கோடி ரூபாய், விவசாயிகளுக்கு கரும்புக்கான பணம் 19 கோடி ரூபாய் என மொத்தம் 72 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்க 20 கோடி ரூபாய் தேவை. பின்னர் ஆலையை இயக்க 20 கோடி ரூபாய் தேவை. அப்படி ஆலையை இயக்கினாலும் வெறும் சர்க்கரை உற்பத்தி மட்டும் நடத்தினால் மீண்டும் நஷ்டம்தான் ஏற்படும். கரும்பில் இருந்து கிடைக்கக்கூடிய எத்தனால் உள்ளிட்ட மாற்றுப் பொருட்களை உற்பத்தி செய்தால்தான் லாபம் கிடைக்கும். எனவே அதற்கு முன் ஆலையின் கடனை அடைத்தால்தான் மட்டுமே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். இதற்கான கோப்பு மீண்டும் கவர்னருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பான்டெக்ஸ், பான்பேப் போன்ற நிறுவனங்களை கைதூக்கி விட வேண்டும். அதற்கு அரசின் இதர துறைகளுக்கு தேவையான துணிகளை சப்ளை செய்ய கூட்டுறவு நிறுவனங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்றார். ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில மங்களம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரியில் ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில மங்களம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே நடைபெற்றது. போராட்டத்திற்கு மங்களம் தொகுதி பொறுப்பாளரும் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளருமான ரகுபதி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சித் தலைவர் MP Vaithilingam, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் முக்கிய மாநில நிர்வாகிகள் வீரமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இருந்து தென்கோபுர வாசல் வரை பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் மங்களம் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளுக்கு விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் ஆட்டோ என 10 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கி வரும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் செயல்பட்டு வரும் வில்லியனூர் வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் கீழ் 42 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த 42 மகளிர் கூட்டமைப்புகளில் 1680 மகளிர் சுய உதவி குழுக்களும் 20,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகளுக்கு விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் ஆட்டோ வழங்கும் விழா இன்று வில்லியனூர் ஸ்ரீ ராஜா திருமண மஹாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு 42 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளுக்கு சமுதாய முதலீட்டு நிதி கடன், கூட்டு பொறுப்பு குழுக்களுக்கான துவக்க நிதி, சுய உதவிக்குழு சுழல் நிதி, வங்கி கடன், பிரதான் மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களுக்கு கடன், வாழ்வாதார சேவை மையம் அமைத்தல், மாட்டு தீவனம் தயாரிக்கும் மையம் அமைத்தல், விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் ஆட்டோ வாங்குவதற்கு என மொத்தம் 10,90,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அரசு செயலர் குலோத்துங்கன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் இஷிதா ரதி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அதிகாரி மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரியுமான தயானந்த் டெண்டுல்கர், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி, கிராம சேவக் சேவாக்குகள் திட்ட இணைப்பு அதிகாரி, வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் ஊழியர்கள், வட்டார மேலாளர்கள், பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகளின் சமூக வல்லுநர்கள், கணக்காளர்கள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. பெரியபெட், கொம்பாக்கம், we Manaveli, GN பாளையம் உள்ளிட்ட அங்கன்வாடி மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வையை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்புவாக உருவாகியுள்ள சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலையில் கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக திருக்கைலாயத்தையே சிவபெருமான் சிறிய வடிவில் கைலாய லிங்கமாக உருவாக்கி அகத்திய மா முனிவருக்கு வழங்கி அவரால் வணங்கப்பட்டு தொடர்ந்து சித்தர்களால் பூஜை செய்யப்பட்ட அருள்மிகு பாகம் பிரியால் மலையரசி உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமர் சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சியும் பூஜையும் நடைபெற்றது. மதியம் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் ஆகம விதிப்படி அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சிவாச்சாரியர்கள் சின்ன கைலாயத்திற்கு திருக்குட புனித நன்னீராட்டு செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் திருக்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி சிவஞானியார், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினார். புதுச்சேரியில் தலித் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான இலவச கல்வி திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களிடம் கூடுதல் கட்டணத்தை வசூலிக்கும் கல்வி நிறுவனங்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஆதிதிராவிட நலத்துறை நிர்வாக குளறுபடியால் மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் கல்வியாண்டு இறுதியில் செலுத்தப்படுவதால் தனியார் பள்ளி நிர்வாகங்கள் கட்டணத்தை செலுத்த மாணவர்களை பெற்றோரை நிர்பந்திக்கிறார்கள் என்றும் அரசு உத்தரவை மதிக்காத கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடந்தது. புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டசபை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தின் போது கல்வித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களின் முத்தரப்பு கூட்டத்தை நடத்த வேண்டும், நிர்பந்திக்கும் தனியார் கல்வி நிறுவனங்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
இதில் பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடரும் ராமதாஸ் அன்புமணி மோதல். 2026 தேர்தல் வரை நானே கட்சியின் தலைவர் என ராமதாஸ் திட்டவட்டம். பாண்லே பால் நஷ்டத்தில் விற்கப்படுகிறது. உறுதிமொழி கூட்டத்தில் அதிகாரிகள் தகவல். அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக கோரி போராட்டம் மங்களம் தொகுதி காங்கிரஸ் சார்பில் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.